Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். எழுச்சியூட்டும் ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் இளம்பெண் அவங்க வீட்டு முன்னாடி மூணு முதியவருங்க ரொம்ப நேரமாக உக்காந்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்த்த அந்த பெண் முதியவர்கிட்ட போயிட்டு, நீங்கள் இந்த ஊரும் கிடையாது, ஆனால் ரொம்ப நேரமாக இங்கேயே உக்காந்துன்னு இருக்கிறீங்களே, வாங்க வந்து எங்கள் வீட்டில் ஏதாவது சாப்பிட்டு வருவீங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதுக்கு அந்த முதியவருங்க, உங்கள் வீட்டில் ஆடவருங்க, அதாவது ஆம்பளைங்க யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைன்னு சொன்னதும் நாங்கள் அப்படின்னா வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாலை நேரம் ஆகுது. வெளியில போன அந்த பெண்ணோட கணவர் மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறாரு. நடந்த எல்லா விஷயத்தையும் தன்னுடைய கணவர்கிட்ட அந்த பெண் சொல்றாங்க. அந்த பெண்ணோட கணவர், இப்ப போய் நீ அந்த முதியவர்களை சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டுன்னு வா அப்படின்னு தன்னுடைய மனைவியை அனுப்பிச்சு வைக்கிறாரு. அந்த முதியவர்கிட்ட போய் அந்த பெண், என்னுடைய கணவர் இப்போ வீட்டில் இருக்கிறாரு, நீங்க இப்போ தாராளமா வந்து சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு அந்த முதியவருங்க, நாங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் சாப்பிட்றதுக்கு வருவோம். பக்கத்துல இருக்கிற தன்னுடைய நண்பரை காமிச்சு, இவர் பேரு செல்வம், இவர் உங்க வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வந்தா உங்க வீடு என்னைக்குமே செல்வத்தால நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொருத்தரை காமிச்சு, இவர் பேரு வெற்றி, இவர் உங்க வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வந்தா நீங்க நினைச்ச காரியம் எல்லாம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய பெயர் தான் அன்பு, நான் உங்க வீட்டுக்கு சாப்பிட வந்தா உங்க வீடு என்னைக்குமே அன்பால நிறைஞ்சிருக்கும்னு சொல்றாங்க. இந்த மூணு பேர் பேரையுமே போயிட்டு தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க. கணவர் எதுக்கு நம்ம வீடு என்னைக்கும் செல்வத்தாலே நிறைஞ்சிருக்கட்டும், அதனால நம்ம சாப்பிட்றதுக்கு செல்வத்தை கூப்பிடலான்றாங்க. தன்னுடைய மனைவியோ நம்ம நினைச்ச காரியம் எல்லாம் வெற்றி பெறணும், அதனால நம்ம வெற்றியை கூப்பிடலான்றாங்க. இவங்க ரெண்டு பேர் பேசுறதையும் கேட்டுருந்த தன்னுடைய மருமகள், நம்ம வீடு என்னைக்கும் அன்பால நிறைஞ்சிருக்கட்டும், அதனால அன்பையே சாப்பிட்றதுக்கு கூப்பிடலான்றாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே மருமக சொன்ன அன்பையே விருந்துக்கு கூப்பிட ஒத்துக்கிறாங்க. வெளியே போயிட்டு தயவு செஞ்சு இதுல அன்பு யாரு, எங்க வீட்டுக்கு விருந்து சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அன்பு எழுந்து நடந்து வராரு. அவங்க பின்னாடியே மற்ற ரெண்டு பேரும் வராங்க. மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் விருந்துக்கு வரேன் அப்படின்னு சொன்னீங்க, இப்போ மூணு பேரும் வரீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு முதியவர் சொல்றாரு, நீ வெற்றியை கூப்பிட்டு இருந்தா மற்ற ரெண்டு பேரும் வெளியே இருந்திருப்பாங்க, நீங்க அன்பை கூப்பிட்டதுனால அன்பு இருக்கிற இடமெல்லாம் நாங்க பின்தொடருவோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்கெல்லாம் அன்பு இருக்குதோ நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் இருக்கும். என்னங்க இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.